ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸை கட் பண்ணுறதுன்னு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ எப்படி அதை தைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் கிளாத்தை கீழே போட்டு அது மேலே நம்ம இந்த ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸை போட்டுக்கலாம். போட்டு இது பாருங்கள், இது மாதிரி சிங்கிள் கைடு மாற்றிக்கணும். இதுக்கு இப்படி மெதுவாக நம்ம தைச்சிக்கலாம். நெக்கை சுற்றி அதிலே மார்க் வரும். நம்ம தை ஆரி ஒர்க் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த டிசைனை சுற்றி அப்படியே இப்படி ஒரு தையல் போட்டுக்கலாம். போட்டு சென்டர் இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இந்த கால் இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணணும். கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி சுற்றி அர்க்காத்து போட்டுக்கலாம். சுற்றி இந்த மாதிரி அர்க்காத்து போட்டு அந்த ப்ளவுஸ் அப்படியே திருப்பி லைனிங்கை உள்ளே அமுச்சிட்டு இதில் எட்ஜு போட்டுக்கலாம் அப்படியே. இது பாருங்கள், இது ஸ்லோவாக போடணும். ஏன்னா பீட்ஸ் இருக்கும், அதனால் மெதுவாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டுக்கலாம். வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். இதை பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு ஆரி ஒர்க் பண்ண சைடு மட்டும் தைச்சிப்போம். ஏன்னா சிங்கிள் கைடு இதெல்லாம் போட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ச நார்மல் கைடு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதையும் கட் பண்ணி விட்டுட்டு அர்க்காத்து போட்டு இதை திருப்பி ஒரு எட்ஜு போட்டுக்கிறோம். இது பாருங்கள், இப்போ கப் இதில் டாட் பிடிச்சிட்டேன் நான். இப்போ கப் சைஸ் பட்டி ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்புறங்க மேலே வந்து ல ப்ளவுஸோடைய கிளாத்தோ கீழே வந்து லைனிங் கிளாத்தோ போட்டு பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு டிஸ்டன்ஸ் போட்டுக்கலாம். நம்ம பிசுரை கட் பண்ணிட்டு இப்போ ஊக்கு பட்டி தான் இந்த பக்கம் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு ஒன்றரை இன்ச்சில் கிளாத் எடுத்துக்கிட்டு அதை ஆஃப் இன்ச்சு மடித்து ஒரு டிஸ்டன்ஸ் போடணும். போட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் பிசுறு இருக்கிற பக்கம் ப்ளவுஸில் அட்டாச் பண்ணிவிட்டு அப்படியே அதை உள்ளே திரும்பி நம்ம தையல் போட்டோம். இப்போ வந்து கீழே மடித்து தைச்சிக்கலாம். நம்ம பட்டிக்கு ரெண்டு இன்ச்சு விட்டோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு இன்ச்சு கிளாத்து போக மீதியை மடித்து தைச்சிக்கலாம். இப்போ ப்ளவுஸ்லேருந்து அளவு எவ்வளோ இருக்குன்ட்டு பார்த்து மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒன் சைடு நம்ம பண்ணிட்டோம். ஆப்போசிட் சைடு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து ஆரி ஒர்க் பண்ண நெக் இருக்குது பாருங்கள். அந்த நெக்கையே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள். இப்போ ரெடி அளவு தான் மார்க் பண்ணுறோம். இதுலேருந்து கால் இன்ச்சு விட்டு தையல் போடணும். நம்ம ஃப்ரண்ட்டு பீஸும் வச்சு நம்ம ப்ளவுஸோடைய கிளாத்தையும் வச்சு கரெக்டாக தான் பார்த்துக்கணும். இந்த பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதுலேருந்து கால் இன்ச்சு விட்டு தான் தையல் போடுறோம். இப்போ அர்க்கத்தை போட்டு இதை அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பி இதில் ஒரு டிஸ்டன்ஸ் போட்டு விட்டுருவோம். இப்போ டிஸ்டன்ஸ் போட்டு இதை சுற்றி நம்ம தையல் போட்டுக்கலாம் லைனிங்கும். இந்த பாருங்கள், இந்த சுற்றி தையல் போடணும். சுற்றி தையல் போட்டு நம்ம சென்டர் டாட் பிடிச்சிக்கிட்டோம். நான் வந்து மார்க் பண்ணியிருந்த டாட்டுக்கு அந்த மார்க்கை ஃபாலோ பண்ணி தான் பிடிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி டாட் பிடிச்சிட்டு இது மேலே நம்ம வந்து பட்டி பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறோம். பட்டி பீஸ் வந்து லைனிங் பீஸ் வர பக்கம் லைனிங் பீஸும் ப்ளவுஸ் கிளாத் வர பக்கம் ப்ளவுஸ் கிளாத்தை வச்சு இதுமாதிரி ஜாயின் பண்ணிட்டு திருப்பிக்கணும். பிசுறு வராது இந்த மாதிரி தைச்சோன்னா. பாருங்கள், இந்த மாதிரி தைச்சிட்டு நம்ம ஐ பட்டிக்கு தைக்கிறோம். நாலு இன்ச்சு கிளாத் எடுத்துகிட்டு அதில் ஒரு இன்ச்சு மடித்து தைச்சிக்கணும். இதை வந்து நம்ம ப்ளவுஸ் பீஸில் வச்சு ஒரு இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கணும். போட்டு இதை பாருங்கள், அடிப்பக்கம் கொடுத்து இப்படி மடிச்சுட்டு மேலே எட்ஜு ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு எட்ஜு போட்டு நம்ம திருப்பி சுற்றுற தையல் இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ டிஸ்டன்ஸ் ஒன்று போடலாம். இந்த எட்ஜுக்கும் டிஸ்டன்ஸுக்கு நடுப்புற தான் நம்ம ஐ பட்டி ஐ கட்டுவோம். இந்த பாருங்கள், நம்ம அந்த பக்கம் நம்ம ப ரெடி பண்ண ப்ளவுஸ் வச்சு இந்த சைடு மார்க் பண்ணி நம்ம கீழே மடித்து தைச்சிக்கலாம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிடுவோம் நம்ம பட்டியில். இந்த ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்குது, நம்ம கிளாத்தை வந்து எக்ஸ்ட்ரா தான் விட்டுருந்தோம், அதை கட் பண்ணிவிட்டு இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம நெக்கு மட்டும்தான் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. இப்போ டபுள் சைடு கைடு மாற்றவே பேக் சைடு கிளாத் அட்டாச் பண்ணிக்கிறோம். இந்தமாதிரி சுற்றி தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நெக் அளவு எவ்வளோ இருக்குன்ட்டு பேக் சைடு அளவு ப்ளவுஸில் வச்சு பார்த்துக்கலாம். ஹைட்டும் பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு பீஸ் நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதுலேருந்து சைட் ஜாயின்க்கு எவ்வளோ அளவு இருக்குன்ட்டு பார்த்துட்டு அந்த அளவு மார்க் பண்ணி நம்ம மடித்து தைச்சிக்கலாம் கீழே. பாருங்கள், இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டு ஸ்ட்ரைட்டாக போடணும் தையல். திருப்பி ஒரு எட்ஜு போட்டுக்கிறோம் நம்ம. போட்டு நம்ம இப்போ வந்து ஷோல்டர் சென்ட்ரு வச்சுட்டு சென்ட்ரு மார்க் பண்ணி நம்ம பேக் சைடு வந்து not dot பிடிச்சிக்கிறோம். அங்கே ஸ்டோன் இருக்குது பாருங்கள். இந்த சைடும் நம்ம டாட் பிடிச்சிக்கிறோம். அவ்வளோதான், ரெண்டு சைடுமே டாட் பிடிச்சிட்டோம் நம்ம. இப்போ வந்து நம்ம கரெக்டாக பீஸை வச்சு அளவுலாம் கரெக்டாக வச்சு நம்ம மா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் மா கழிச்சு விட்டுருவோம். பாருங்க, அதில் ஷோல்ட்ரு அவ்வளோதான் இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் இந்த மாதிரி கட் பண்ணிட்டோன்னா இப்போ எவ்வளோ அளவு இருக்குன்ட்டு பார்த்துக்கலாம். நம்ம இப்போ ஃப்ரண்ட்டு பேக் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஸ்லீவில் வந்து சைடில் கிளாத்து ஜாயின் பண்ணணுன்றோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ கிளாத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ப்ளவுஸ் கிளாத்துலேயும் லைனிங் கிளாத்துலேயும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து ஜாயின் பண்ணிக்கணும். ரெண்டு பக்கம் ஸ்லீவ்லேயும் இது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதுமாதிரி ஜாயின் பண்ணிட்டு திருப்பி ஒரு எட்ஜு போட்டுடணும். போட்டு ரெண்டு சைடுமே இப்போ நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் சிங்கிள் கைடு மாற்றிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லீவ் ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கணும். இந்த ஒர்க் இருக்குது இல்லைங்களா, அந்த ஓரத்தில் ஒரு தையல் போடணும். அந்த ஒர்க்கை ஒட்டி தான் போடணும், ஒர்க்கு மேலே போட்டுறக்கூடாது. போட்டு இந்த மாதிரி திருப்பிட்டு நம்ம லைனிங் இருக்குதுங்களா, லைனிங் மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம், படி தையல் மாதிரி போட்டு நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைடுமே போட்டுக்கணும். இந்த ஸ்லீவும் நம்ம அது மாதிரி லைனிங்கில் அட்டாச் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அட்டாச் பண்ண ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ் லைனிங் வந்து ரெடி ஆகும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம். இப்போ அதனால் லைனிங் அட்டாச் பண்ணிவிட்டு அதிலேருந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து ப்ளவுஸோடைய கிளாத்தை கட் பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு சைடு ரெடி பண்ணிக்கலாம் ப்ளவுஸில்.
இந்த பக்கமும் இந்த மாதிரி சுற்றி தையல் போட்டு கிளாத்தை வந்து நல்லா நம்ம இழுத்து விட்டுட்டு பண்ணணும். லூஸ் விட்டால் ப்ளவுஸ் போடும்போது சுருக்கமாக தெரியும். பாருங்கள், ரெண்டு ஸ்லீவும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சென்ட்ரு நான் சைடில் பிடிச்சி சென்ட்ரு ஒரு நாச் போட்டுடணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிட்டு இதை பாருங்கள், ஃப்ரண்ட்டுக்கு குறைஞ்சி எடுத்துட்டா கால் இன்ச்சு நான் அதை மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணிட்டிங்கன்னா தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிப்போம். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு நான் சிங்கிள் கைடு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஷோ ஷோல்ட்ரு ஃபுல்லாக ஒர்க் இருக்குது, அதனால நான் சிங்கிள் கைடு சா சேஞ்ச் பண்ணிட்டேன். அதில் பாருங்கள், சிங்கிள் கைடு சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தையல் போட்டோன்னா அது பாருங்கள் கரெக்டாக வந்துடும் டிசைனு. பாருங்கள், ரெண்டு சைடுமே நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கிறோம். மெயின் சைடு ஒரு தையல் போட்டுக்கலாம் ஷோல்டரில். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம தையல் போட்டப்ப இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா ஃப்ரண்ட்டு பேக் இந்த ஸ்லீவில், அதை ஃபாலோ பண்ணி இது மாதிரி அட்டாச் பண்ணிக்கணும். ஒரு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டுப்போம். பாருங்கள், ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு சைடும் பண்ணிக்கலாம். இதில் வந்து சென்டரில் வந்து டிசைன் வருது, அதனால் நம்ம சென்டர் பார்த்து வச்சு ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். பாருங்கள், அந்த நாச்சும் சென்டரும் கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கணும். ஸ்லீவோடைய நாச்சும் ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டும் கரெக்டாக வரணும். அப்படி வந்ததுன்னா ஸ்லீவ் டிசைன் வந்து கரெக்டாக சென்டரில் வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி மறுபடியும் ஒரு தையல் போட்டு இப்போ சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோடைய கை வந்து வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இதுமாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந் மார்க்கை வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், அக்கிலுமே இந்த மாதிரி இழுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு த மார்க் பண்ணிடணும். மூணு தையல் போட்டு விட்டுடணும் அதில் நம்ம. இப்போ இந்த சைடும் நம்ம ஒரு சைடு ஜாயின் சைடு பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது சைடு பண்ணுறோம். அதுவுமே நம்ம ப்ளவுஸோடைய அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இப்போ இடுப்பு அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கலாம். மூணு தையல் போட்டு விட்ருவோம் இதுலேயும். அதுதான் எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி விட்டுருவோம். நம்ம கட் பண்ணிவிட்டு இருக்கிற த்ரெட்டெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது த்ரெட் விட்டுருந்தா எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ ப்ளவுஸ் அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. பாருங்கள், திருப்புனா இதுதான் ஸ்லீவ் டிசைனு. இது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். ப்ளீஸ்.